ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக பெய்யல, ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் பெஞ்சிச்சு. அந்த 10 நிமிஷத்துலேயே என்னென்ன ஆச்சுன்னு பாருங்கள். அரளி செடி வச்சுருந்தேன் வாசலில், அது பார்த்திங்கன்னா ஒரு சைடாக சாஞ்சே வந்துடுச்சு. நல்ல மழை, தண்ணிலாம் தேங்கியே நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரின்ட்டு அதில் உள்ள பூவை மட்டும் பறித்து எடுத்துட்டேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டப்பா, பெரிய டப்பா ஃபுல்லாக பறிக்கலாம் அந்தளவுக்கு பூ பூக்கும். இப்போ ஏதோ பூச்சிப்பட்டு மாதிரி ஆயிடுச்சு. அதில் சின்ன சின்ன காளான்லாம் முளைச்சிருந்துச்சா, அதெல்லாம் அப்படியே வீடியோக்கு கவர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான். தயிர் சாதம் வித் மாங்காய் கேட்டிருந்தா, பிஞ்சு மாங்காய் என்ன பண்ணிட்டேன், மிளகாத்தூள் போட்டு தாளித்து கொடுத்தேன். சாப்பிட நல்லாயிருக்கும், ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். காலைல என்ன பாப்பா சாப்பிட்ற அப்படின்னு கேட்டேன். ஏன்னா இட்லி வேறு அவிச்சு வச்சுருந்தேன். அவள் வந்து தயிர் சாதம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகேன்னு தயிர் சாதமே போட்டு கொஞ்சம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி தானே செய்கிறோம், அதனால் அவள் காலைல இதே சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதே நான் கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு இது கொஞ்சம் கமலா ஆரஞ்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. அது பார்த்தா கமலா ஆரஞ்சு மாதிரி தான் இருக்குது, ஆனால் உள்ளே உரித்து பார்த்தா நார்த்தம்பழம் ஸ்மெல் வருது, நல்லாவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்பயும் ஸ்டாக் இருக்கும் எள்ளு மிட்டாய். அதை எடுத்துகிட்டு போனால் அது ஒரே அழுவை, எனக்கு கமலா ஆரஞ்சு தான் வேணும்னு சொல்லிட்டு. சரி எப்படியோ சமாதானப்படுத்தி வேனில் ஏற்றி விட்டுட்டேன். அப்புறம் நம்ம வீட்டு ஜீவன் சில பேர் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் போய் சாப்பாடு வச்சுட்டு வந்து இட்லி தேங்காய் சட்னி அரைச்சி கொஞ்சம் கார சட்னி எடுத்து வச்சுக்கிட்டேன். மழை பெய்யுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால இன்றைக்கி மழைக்கு இதமான குழம்பு தான் வைக்க போகிறேன். இஞ்சி குழம்பு தான். இஞ்சி குழம்புக்கு கடுகு, மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் லைட்டாக ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு வயிறு மந்தமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து மழைக்காலம் பனிக்காலம் ரெண்டும் மாறி மாறி தான் இருக்குது. அதனால கொஞ்சம் வயிறு ப்ராப்ளம், வயிறு மந்தமாக இருக்கிறத சாப்பிட முடியாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த குழம்பு யூஸ் ஆகும். நான் தக்காளியை அரிஞ்சு போடல, பார்த்தீங்கன்னா அரைச்சி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நான் அப்பளம் பொரிச்சு எடுத்த எண்ணெயிலே செஞ்சுட்டேன். கடுகு வெந்தயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்டே இருக்கிற மசாலா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா தனி மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம், நான் பாப்பா சாப்பிட்றனால அதை போடலை. அப்புறம் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இது மட்டும்தான் நல்லா கலரி விட்டுக்கிட்டேன். ஒரு 2 நிமிஷம் வணக்கிறதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி கொஞ்சமாக கரெக்டான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துகிட்டு நல்லா கொதிச்சு வந்தோன்னா அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்துட்டு உங்களுக்கு இதோட வேணும்னா இதோட முடிச்சுக்கலாம். நான் வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் பாப்பா இருக்கிறதுனால தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். தேங்காய் சேர்க்கலைன்னா சீக்கிரமே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரு 2 நிமிஷத்தில். நான் தேங்காய் சேர்த்தனால எனக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது மேலே கருவேப்பிலை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், இட்லி, தோசை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். மழை காலத்துக்கும் பனிக்காலத்துக்கும் குழந்தைங்களுக்கும் ஏற்ற ஒரு குழம்பு இது. இஞ்சி பூண்டு குழம்பு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த குழம்பு செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கைப்படாமல் இருந்தால் ஒரு 3-4 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்கில் கூட நம்ம பேக் பண்ணி தரலாம். நம்ம சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக மோர் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, இது வந்து தொட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், இஞ்சி குழம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம், பாப்பாவுக்கு காலைல செஞ்சோம் இல்லையா மாங்காய், அது அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர். காலையிலே தயிர் சாதம் கலன்றதுனால கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து தயிர் பார்த்திங்கன்னா அந்த வெண்ணெய் மதக்குது பாருங்கள். நாங்கள் சின்ன வயசில் இது வந்து 2 ரூபாய்க்கு காசு கொடுத்தா அந்த மோர் விற்க வரவங்க ஒரு கிளாஸ் நிறைய தருவாங்க. அதில் நல்ல வெண்ணெய் மதக்கும், குடிக்க டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்க்குறப்பலாம் எனக்கு அந்த ஞாபகம் வரும். நீங்கள் அந்த மாதிரி குடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பாய்.